Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் முகப்பு மொழி. இலக்கியத்தை பொறுத்தவரை ஒரே ஒரு பாடசாலை தான் இருக்கிறது, அது திறமை என்று அழைக்கப்படும். இலக்கியத்தை பொறுத்தவரை ஒரே ஒரு பாடசாலை தான் இருக்கிறது, அது திறமை என்று அழைக்கப்படும் என்கிறார் விளாடிமிர் நபகோவ். முகப்பு மொழி கேட்டீர்கள். அடுத்து வருவது கவிதை பக்கம். கவிஞர் டாக்டர் தாசிம் அகமது எழுதியுள்ள தூய்மை செய்வோர் இங்கில்லை என்ற தலைப்பிலான கவிதை. எண்ணெய் ஊற்றி விளக்கெரித்தால் எழும்பும் சுடரும் இருள் போக்கும். தன்கீழ் நிழலின் இருள் போக்க தகுந்த விளக்குகள் ஏதுமில்லை. எண்ணெய் விளக்காய்த் தன்னையுமே எண்ணி வாழ்வோர் ஈங்கில்லை. வாழைக் கன்றை தன்னிழலில் வாழச் செய்யும் தாய்வாழை வேளைக்கேனும் தனக்கு நிழல் வேண்டி நின்று வளர்வதில்லை. வாழை போலும் நிழல் கொடுத்து வாழ்ந்து வருவோர் இங்கில்லை. ஆழிக் கடலுள் வளர்சிப்பி அனைத்தும் முத்தை தருவதில்லை. மாலை நிலவும் தன்முகத்தை மறைக்கும் முகிலை வெறுப்பதில்லை. முத்தாய் நிலவாய் இவ்வுலகில் அத்தனை பேரும் இருப்பதில்லை. மணத்தை கொடுக்கும் அகில் தன்னை வரிப்போர் கையை கெடுக்காதே. நினைத்த போது நறும் புகையை எவர்க்கும் கொடுக்க மறுப்பதில்லை. மணத்தை கொடுக்கும் அகிலாக குணத்தால் உயர்ந்தோர் இங்கில்லை. தோட்டி வேலை செய்துலகை தூய்மை செய்யுங் காக்கையினம் போட்டி தமக்குள் ஏற்படுத்தி புவியை அசுத்தம் செய்வதில்லை. தோட்டி காக்கை போன்றிங்கு போட்டி தவிர்க்க யாருமில்லை. அரும்பாய் மொட்டாய் வளர்ந்திங்கு அழகாய் மலரும் கொடிமலர்கள் சுரும்பின் வரவை காத்திருந்து சுகத்தை அளிக்க மறுப்பதில்லை. அரும்பு விரிந்த பூவின் குணம் சுரும்புகளுக்குத் தெரியவில்லை. தூய்மை அன்புடன் ஒழுக்க நெறி துன்பங்கண்டு சகிக்கும் மனம் வாய்மை நீதி இவற்றுடனே வாழும் மனிதன் இறப்பதில்லை. வாய்மை கொண்டு வாழ்க்கையினை தூய்மை செய்வோர் இங்கில்லை. ஆள்போல் தழைத்துக் கிளை பரப்பி அகிலத்தாருக்குதவுபவர் நீழ்புவி மீதில் என்றென்றும் நிலைக்காதிருக்கக் கண்டதில்லை. ஆலமரத்தின் படர்கிளையாய் ஞாலத்துள்ளோர் வாழ்வதில்லை. கவிஞர் டாக்டர் தாசிம் அகமது எழுதியுள்ள தூய்மை செய்வோர் இங்கில்லை என்ற தலைப்பிலான கவிதையை கேட்டீர்கள்.
வருவது நூலகம். லரீனா அப்துல் ஹக்கின் தஜ்ஜாலின் சொர்க்கம் என்ற சிறுகதை தொகுதி பற்றிய குறிப்பு. பத்து சிறுகதைகளை உள்ளடக்கி ஏறக்குறைய நூற்று தொன்னூறு பக்கங்களில் இரண்டாயிரத்து பதினாறில் வெளிவந்தது லரீனா அப்துல் ஹக் எழுதிய தஜ்ஜாலின் சொர்க்கம் என்ற நூல். கொடகே சகோதரர்கள் நடத்திய கையெழுத்து பிரதி போட்டியில் தெரிவான இந்த தொகுதி லரீனாவின் இரண்டாவது சிறுகதை தொகுதியாகும். சமூக வெளியிலும் குடும்பங்களுக்குள்ளும் பெண்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், சவால்கள், துயரங்கள் பன்முகப்பட்டவை, மிகவும் ஆழமானவை. என் வாழ்வில் நான் சந்தித்த பழகிய எத்தனையோ பெண்கள் மிகுந்த திறமைகளும் ஆளுமையும் உள்ளவர்களாக இருந்தும் சமூக பங்காற்றுகையில் இருந்து ஒதுங்கி வீடுகளுக்குள் முடங்கி போனவர்களாக காலம் கடத்தும் சமூக அவலம் என்னை மிகவும் பாதித்தது. ஆணும் பெண்ணும் மகிழ்ச்சியாக இணைந்து வாழவும், ஒருவருக்கொருவர் இணையாக தோள் கொடுத்து தம்மை தாம் வளப்படுத்திக் கொள்ளவும் பலப்படுத்திக் கொள்ளவுமாக அமைந்த குடும்ப அமைப்பு துரதிருஷ்டவசமாக பெண்ணின் வழியை குறுக்கி அவளை சமூக பங்கு பற்றுதலில் இருந்து ஒதுங்கிச் செல்ல வைக்கும் ஒன்றாக மாறிப்போய்விட்டமை மிகுந்த கவலைக்குரியது என்று தனது முன்னுரையில் லரீனா குறிப்பிடுகிறார். தஜ்ஜால் என்பது முஸ்லிம் பண்பாட்டில் இன்று வரை நிலவுகின்ற தொன்ம நம்பிக்கையாகும். முஸ்லிம் சமூக அமைப்புக்கு வெளியே ஏற்படக்கூடிய கலிகால நிகழ்ச்சிகளை சித்தரிப்பதற்கான இந்த நம்பிக்கைக்கான ஆதாரங்களை நபிமொழி தொகுப்புகளிலேயே தேட முடிகின்றது. அல் குர்ஆனின் குகை என்ற பெயரில் உள்ள அத்தியாயத்தின் சிறப்புகளை விளக்கிய முஸ்லிம் உரையாசிரியர்களும் தஜ்ஜால் பற்றிய அறிவிப்புகளை ஆதாரபூர்வமாக தந்துள்ளனர். இது தொடர்பில் நபிகளாரின் ஆழ்தள அறிதல்கள் ஒரு குறிப்பிட்ட வகையான படிம உருவக முறைப்படி முன்வைக்க முயல்வதைக் கொண்டு நவீனகால இஸ்லாமிய அறிஞர்கள் மொழியியல் மற்றும் குறியீட்டு விளக்கங்களை கொடுத்துள்ளனர். தஜல என்பது உருட்டுதல், பொய்யை உண்மை போலச் சொல்லுதல் என்ற மொழியியல் அர்த்தங்களை கொண்டுள்ளது. அந்த வகையில் தஜ்ஜால் என்ற அரபுச் சொல்லுக்கு பொய்யன், பொய்யை உண்மை போல் பேசுபவன், ஆக்கிரமிப்பாளன் என்ற அர்த்தங்கள் உண்டு. லரீனாவின் கதை சொல்லிகள் பெண்களாகவே உள்ளனர். குடும்பத்தில், பாடசாலையில், பொதுவெளியில் விளிம்புக்கு தள்ளப்பட்ட பெண்களின் குரலாக இவரின் கதைகளெங்கும் சேர்ந்தொலிக்கின்றன என்கிறார் இந்நூலுக்கு அணிந்துரை வழங்கியிருக்கும் அஷேக் A B M Idris. Lareena Abdul ஹக்கின் தஜ்ஜாலின் சொர்க்கம் என்ற சிறுகதை தொகுதி பற்றிய குறிப்பை கேட்டீர்கள். இலக்கிய மஞ்சரியில் அடுத்து கட்டுரை பக்கம். சிறுபான்மை இலக்கியம் என்ற பொருளில் ஜெயமோகன் எழுதிய கட்டுரையிலிருந்து பெறப்பட்ட முதற் பகுதி.
பௌத்த சமண மதங்களின் வருகையினாலேயே தமிழ் இலக்கியம் காப்பிய காலகட்டம் நோக்கிய பாய்ச்சலை நிகழ்த்தியது என்பது நாம் அறிந்ததே. இந்திய மொழிகளிலேயே தமிழுக்கு மிக முக்கியமான சிறப்பம்சம் ஒன்று உண்டு. மணிமேகலை என்ற முழுமையான பௌத்த காப்பியமும் சீராப்புராணம் என்ற இஸ்லாமிய காவியமும் உள்ள ஒரே மொழி தமிழ்தான். பல காரணங்களினால் இவ்விரு காவியங்களினதும் முக்கியத்துவம் இங்கு உணரப்படவில்லை, நவீன சூழலிலும் பேசப்படவில்லை. சீராப்புராணம் குறித்து நான் மலையாளத்தில் விரிவாக எழுதியிருக்கிறேன். தமிழின் நீதி, மருத்துவ, இலக்கண நூல்களில் கணிசமானவை பௌத்த சமண மதங்களின் கொடையாகும். விவாதத்துக்குரிய கணிப்பென்றாலும் என் தரப்பு தத்துவ விவாதத்தை இம்மதங்களே தமிழுக்கு கொண்டு வந்தன என்பதே உண்மை. தமிழகத்துக்கு அடுத்து வந்த பெரும் மதம் இஸ்லாம். வெகு காலம் இஸ்லாம் வணிகர்களின் மதமாக, அரபு மொழி சார்ந்ததாக இருந்து வந்திருக்க வேண்டும். அதை தமிழக வெகுஜன மொழிக்கும் இலக்கிய தளத்துக்கும் கொண்டு வந்தவர் தமிழக இஸ்லாமிய வரலாற்றின் திருப்புமுனையான மார்க்கமேதை சதகத்துல்லா அப்பா அவர்கள். அவரது மாணவரான வள்ளல் சீதக்காதி இரண்டாம் அவர். இருவருமே இலக்கியவாதிகள் அல்லர். துரதிருஷ்டவசமாக தமிழ் கலாசாரத்தின் முக்கியமான ஆளுமைகளான இவர்களை பற்றி இங்கு அதிகம் பேசப்பட்டதில்லை. ஆழமாக இவர்களை படித்தும் கூட நானும் மலையாளத்திலேயே இவர்களை பற்றி எழுத முடிந்துள்ளது. அதற்கு தமிழ் இஸ்லாமிய சமூகத்தின் மனநிலை குறித்த என் அச்சமே காரணம். மேலும் சிறு விமர்சன குறிப்பை கூட அபாயகரமாக தெரித்துவிடும் அளவுக்கு எனக்கு இலக்கிய எதிரிகள் இங்கு உண்டு. சமகாலத்தவர்களான இவ்விருவருக்கும் உள்ள பொது அம்சம், அதுவரை கலாசார ரீதியாக இஸ்லாத்துக்கும் பிறருக்கும் இடையே இருந்த இடைவெளியை இவர்கள் குறைத்தார்கள் என்பதுதான். ஹிஜ்ரி ஆயிரத்து நாற்பத்தி ரெண்டில் காயல்பட்டினத்தில் பிறந்த சதக்கா தன் அரபு மொழி புலமையாலும் மார்க்க தேர்ச்சியாலும் சதகத்துல்லா என புகழ் பெற்றார். இல்லறத் துறவு வாழ்க்கையை மேற்கொண்ட இவர் தமிழிலும் பெரும் பண்டிதர். படிக்காசு தம்புரான், நமச்சிவாய புலவர் போன்ற அக்கால சைவ அறிஞர்கள் பலர் இவருடைய மாணவர்களாக இருந்தனர். ஏராளமான மாற்று மதத்தினர், அவர்கள் எண்ணிக்கை ஐயாயிரத்துக்கும் மேல் என்று சொல்வர், இவரிடம் கல்வி பயின்றுள்ளார்கள். தமிழகம் முழுக்க பெரும்பாலான ஊர்களில் இவர் வந்து சென்றதாக ஐதீக கதை உள்ளது. அக்கால சூபிக்கள் பெரும்பாலானவர்களிடம் இவர் உரையாடியுள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. எழுபத்து மூன்று வயது வரை உயிர் வாழ்ந்தார். செத்தும் கொடை கொடுத்த சீதக்காதி என்று படிக்காசு புலவரால் பாடப்பட்ட சீதக்காதியின் இயற்பெயர் ஷேக் அப்துல் காதர்.
சதகத்துல்லா அப்பா அவர்களின் மாணவர் இவர். கடல் வணிகம் செய்த பெரும் செல்வந்தர். ராமநாதபுரம் கிழவன் சேதுபதியிடம் அமைச்சராக இருந்த போது இவர் பொறுப்பில்தான் ராமநாதபுரம் கோவில் புதுப்பிக்கப்பட்டு இன்றைய நிலையில் அமைக்கப்பட்டது. இந்திய கட்டடக்கலையின் அமைப்பில் பல மசூதிகளை கட்டியுள்ளார். ராமநாதபுரம், மதுரை பகுதிகளில் ஏராளமான அன்னச்சத்திரங்களும் அமைத்தவர். தமிழறிவு மிகுந்த சீதக்காதி தமிழ் அறிஞர்களின் புரவலராக இருந்தார். இஸ்லாமிய இலக்கியங்கள் தமிழில் உருவாக இவர் பெருமுயற்சி எடுத்தார். தமிழ் காவியங்களில் இலக்கியச் சுவையில் சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, கம்பராமாயணம், பெரிய புராணம் ஆகியவற்றுக்கு நிகராக வைக்கத்தக்க பெருங்காப்பியமான சீரா புராணத்தை எழுதிய உமறு புலவர் வள்ளல் சீதக்காதி கேட்டுக்கொண்டதற்கேற்ப சதகத்துல்லா அப்பா அவர்களிடமும் அவரது மாணவர் மஹ்மூது தீபி அவர்களிடமும் மார்க்க கல்வி பெற்று அதன் பின்னரே எழுதினார் என்பது வரலாறு. இவர் முடிக்காமல் விட்ட நபியின் வரலாற்றை பனி அகமது மரைக்காயர் என்பவர் இயற்றியுள்ளதாகவும் அது சின்னச்சீரா எனப்படுவதாகவும் தெரிகிறது. பின்பு முன்னா முகம்மது காதிரி என்பவர் இரு பகுதியையும் இணைத்து தானும் சில பகுதிகளைச் சேர்த்து முழுமைப்படுத்தியதாக தெரிகிறது. இந்நூல்களை நான் பார்த்ததில்லை. அச்சில் உள்ளனவா என்றும் தெரியவில்லை. இங்கு ஒரு விஷயம் குறிப்பிட்டாக வேண்டும். சதக்கத்துல்லா அப்பா உள்ளிட்ட கணிசமான இஸ்லாமிய அறிஞர்கள் அரபு மொழியில் எழுதியுள்ளனர். அவற்றை தமிழ் இலக்கியம் என்று கொள்ளாவிட்டாலும் தமிழ் இலக்கியத்தின் பகுதியாக கருத வேண்டும். வடமொழியிலும் ஆங்கிலத்திலும் எழுதப்பட்ட தமிழர் ஆக்கங்கள் அவ்வண்ணமே கருதப்படுகின்றன. தமிழ் இலக்கியத்தில் செவ்வியல் பண்பு கொண்ட இஸ்லாமிய இலக்கியங்கள் குறைவெனவே கொள்ள வேண்டும். சீரா புராணம் போல காவியச் சுவை உடைய எந்த படைப்பும் இல்லை என்பது என் எல்லைக்குட்பட்ட வாசிப்பிலிருந்து அடைந்த முடிவு. பிற்கால இஸ்லாமிய இலக்கியங்கள் நாட்டார் இலக்கியங்களின் தொடர்ச்சியாக எழுதப்பட்டவை. மாலை, கண்ணி எனும் வடிவங்கள் பிரபலமாக இருந்திருக்கின்றன. இன்று இவை தற்செயலாக கிடைத்தால் தான் உண்டு. சிறுபான்மை இலக்கியம் என்ற பொருளில் ஜெயமோகன் எழுதிய கட்டுரையிலிருந்து புறப்பட்ட முதற் பகுதியை கேட்டீர்கள். வருவது பாடல் பக்கம்.
சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ். சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ். லா இலாஹா இல்லல்லாஹ். லா இலாஹா இல்லல்லாஹ். லா இலாஹா লা ইলাহা ইল্লাল্লাহ, সুবহানাল্লাহ ওয়ালহামদুলিল্লাহ, লা ইলাহা ইল্লাল্লাহ, সুবহানাল্লাহ ওয়ালহামদুলিল্লাহ, লা ইলাহা ইল্লাল্লাহ। সৃজিলে তুমি আকাশ রঙিন, সৃজিলে তুমি বাতাস জমিন, সৃজিলে তুমি আকাশ রঙিন, সৃজিলে তুমি বাতাস জমিন, সৃজিলে তুমি নদী নালা, সৃজিলে তুমি নদী নালা। আশার জল কেন সারা বেলা? সুবহানাল্লাহ ওয়ালহামদুলিল্লাহ, লা ইলাহা ইল্লাল্লাহ, সুবহানাল্লাহ ওয়ালহামদুলিল্লাহ, লা ইলাহা ইল্লাল্লাহ। গড়েছ তুমি সপ্তমালা, লৌহ কলম ঝরনা ধারা, প্রভাতে রবি ওঠে কার ইশারায়, কার নামে ডাকে রবি আলো বিলায়, প্রভাতে রবি ওঠে কার ইশারায়, কার নামে ডাকে রবি আলো বিলায়, কার নামে বসন্তে কোকিল ডাকে, কার নামে বসন্তে কোকিল ডাকে, কার নামে গান চিল ডানায় ভাসে। সুবহানাল্লাহ ওয়ালহামদুলিল্লাহ, লা ইলাহা ইল্লাল্লাহ, সুবহানাল্লাহ ওয়ালহামদুলিল্লাহ, লা ইলাহা ইল্লাল্লাহ।
நிகழ்ச்சியில் இனி என்னை கவர்ந்த புத்தகம். எச் ஏ எல் கிரேக் அவர்கள் எழுதி கவிஞர் அல் அசூமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் தொடர். முதுமையடைந்து மரணத்தின் வாசலில் நிற்கும் நிலையிலும் கூட கொடுமைகள் இழைக்கப்படுவதை காணும்போது நான் கொதிக்கிறேன். கொடூரத்தை நன்கு அனுபவித்தவன் என்பதால் நான் மற்ற அனைவரையும் விட கொடுமைக்கு எதிராக பிரார்த்தனை செய்யும் தகுதியும் அறிவும் கொண்டுள்ளேன். பொருள் அறிந்து பிரார்த்திப்பவனது பிரார்த்தனையை நிச்சயமாக இறைவன் செவிமடுப்பான். சித்திரவதை செய்வான் தான் பாழ்படுத்தும் சரீரத்திலேயே தன்னை காணும்படி செய்வாயாக. அதுவே அவன் காண வேண்டியது, வேறெதனையும் பெறத்தக்கவனல்லன் அவன். தூக்கிலிடுவோனின் சொந்த கழுத்தே தூக்கில் இடப்படும் நிலை வந்தால், தான் அளிக்கும் தீர்ப்புக்கு நீதிபதியே உள்ளாகும் நிலை நேர்ந்தால் நிச்சயம் அவை மறுக்கப்படலாகாது. நீதி கேட்டு நிற்போரே நீதிபதிகளாகட்டும். எந்த ஒரு நீதிபதியும் தனக்கென நீதியை புனிதம் செய்து தன் சொந்த கன்று போல் கொள்ளும் புன்மை வேண்டாம். மனித குல நீதியும் சுவனத்து நீதியும் இறை ராஜ்யத்தின் ஆதிக்கத்திலேயே உள்ளன. மனித குல நீதியை மதியாது இழித்து கொடுமை செய்வான் இறைவன் அருளையே இழிவு செய்கிறான். சித்திரவதைகள் செய்வோர் மட்டும் தாம் இழைத்த பாவங்களுக்காக ஒரு முறை அல்ல இருமுறை பதில் கூறச் செய்வாயாக. அவர்கள் வதை செய்யும் வேளையிலேயே தமக்குரிய தண்டனையை சுகிக்கச் செய்வாயாக. கொடுமையை காணுந்தோறும் கொதித்தெழும் பிறப்பிலேயே அடிமையான கருப்பன் பிலாலின் பிரார்த்தனை இதுவே. ஓ, நான் மீண்டும் ஒழுக்கவியல் போதனைகள் நிகழ்த்தத் தொடங்கிவிட்டேன், பொறுத்து கொள்ளுங்கள். வரலாறு கூறுவதாகத்தானே வாக்கு தந்தேன். நீங்கள் சுவைத்துக் களிப்பதற்காய் களியினில் கோத்து தீயினுள் பக்குவம் செய்த தக்க பதத்திலான இறைச்சியைப் போல தருகிறேன் அதனை. மூர்க்கமும் கொலையும் மனதிற்கொண்டோராய் நாங்கள் திகைப்புறும் வண்ணம் திடீரென அவர்கள் எம்மீது விழுந்தனர். விண்ணகம்தான் நபிகளாரின் விழிகள் வழியே கண்ணீர் சொரிகிறதோ என அண்ணலார் உற்ற துயர் கண்ட நாங்கள் கலங்கினோம். அத்துணை துயர்கள் மத்தியிலும் தான் கொண்ட பாதை விட்டு வேறு வழி நடந்திட அவரால் இயலவில்லை, அவர் முயலவுமில்லை. தீர்க்க தரிசனத்தின் வழி நடக்கும் பாதம் வேதனைகள் மிக கொண்டு உறுதியான கற்பாறை மீது பதிக்கப்பட வேண்டும் என்பதே இறைவனின் விருப்பு போலும்.
என்றாலும் அவ்வழியில் பின்தொடர்ந்து செல்வோர்க்கோ நன்மை பயக்கும் மாபெரும் செய்திகளுடனான மகிழ்வும் எளிமையும் மிக்கதொரு மார்க்கமாக அது அமைந்திருக்கிறது. இஸ்லாத்துக்காக மரணத்தை சுகித்த முதல் தியாகி ஒரு பெண். அபூஜஹல் தன் அறிவீன வரியில் அப்பெண்ணினுள் ஈட்டியை பாய்ச்ச சுவனம் அடைந்தார் அம்மாது. அவர் பெயர் சுமையா. அம்மாரின் தாய் அவர். ஹூபலை வணங்கிட மறுத்ததே அவர் செய்த குற்றம். கூர்முனை ஆயுதங்களால் குத்தப்பட்டும் சாட்டைகளால் விளாசப்பட்டும் ஏனைய பலர் மரணத்துக்குள்ளாக்கப்பட்டனர் அல்லது மரணத்தின் வாயில் வரை தள்ளப்பட்டனர். துயர்களினால் வளைந்து இஸ்லாத்தின் உறவினை துறந்தனர் சிலர். மெய்தான் என்றாலும் சாட்டையின் இயல்பினை நன்கறிந்த நான் நிச்சயம் இம்மண்ணுடல்களை மன்னிக்கவே செய்வேன். அவர்களது சக்திக்கப்பால் வருத்திட விரும்பாமல் இறைவனே தன்னை மறுத்துரைக்க அவர்களை அனுமதித்தான் போலும். என்றும் கருணை மிக்க இறைவன் தாங்கிட இயலா பழுவதனையும் ஒருபோதும் மனிதன் மீது ஏற்றுவதில்லை. ஒருவர் பின் ஒருவராக அவர்களது வதைகளை அனுபவிக்க வேண்டியவர்களானோம். நபிகளார் செயல்பட வேண்டியது அவசியமாயிற்று. குடும்ப பாதுகாவல் ஏதுமின்றி பலவீன நிலையில் இருந்தோர் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று அண்ணலார் முடிவெடுத்தார்கள். குடும்பங்களின் பகைமைகளை அல்லது வம்ச போராட்டங்களை அஞ்சி அவர்களது துயர் உறுத்தல்களில் நின்றும் தப்பித்திருக்க கூடியவர்கள் ஊரிலேயே இருந்து கொள்ளலாம். எனக்கு பாதுகாவலர் அபூபக்கர் என்பதால் நானும் தங்கியிருக்க முடிந்தது. ஓரிரவு அலியின் மூத்த சகோதரரான ஜாஃபர் பெண்டிர் மூவரும் ஏனையோர் ஆண்களுமாக பதின்மூவருடன் பாலையுள் மறைந்து தப்பினார்கள். அவர்கள் நாடியது கடலின் அப்பால், நான் அறிந்திராத எனது நாடான அபிசீனியாவை. எச் எல் கிரேக் அவர்கள் எழுதி கவிஞர் அல் அசூமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் தொடரை கேட்டீர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலி.